சார் வணக்கம்.
சமய நேரங்களுக்கு வணக்கம்.
sengottaiyan அவர்கள் பற்றி இந்த வீடியோவில் பேசலாம்னு நினைக்கிறேன் சார். sengottaiyan, edappadi palanisamy இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு எப்படிப்பட்டது? நம்ம சில இடங்களில் கேள்விப்பட்டோம், sengottaiyan தான் edappadi palanisamy அரசியலுக்கே கொண்டு வந்தாருன்னு. அந்த விஷயத்தை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் சார்.
அதாவது sengottaiyanuடைய அம்மாவோட விசுவாசின்னு கேட்டால் இல்லை, இவர் புரட்சி தலைவரோட விசுவாசியாக புரட்சி தலைவரை பார்த்ததே இல்லை அண்ணன் எடப்பாடியார். இவர் முழுக்க முழுக்க sengottaiyan தலைமையை ஏற்று sengottaiyanஐ தலைவராக ஏற்றுக்கிட்டு இந்த இயக்கத்துக்கு வந்தவர் யார்? மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியுமோ தெரியாதோ, அப்பு மல்லி ஸ்ட்ரீட்டில் இருக்கும்போது இப்போ நான் அவர் வீட்டிலேயே இருப்பேன். மோஸ்ட் ஆஃப் the time வந்து அண்ணன் sengottaiyan கூட நான் பயணிச்சிருக்கிறேன். சரி, அம்மா வந்து சில நேரத்தில் ஒதுக்கி வச்சுருவாங்க அவரை, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை. அப்போ அவர் வந்து போய் நேராக பண்ணை வீட்டில் போயிடுவார். அவர் அங்கே தான் இருப்பார், ஊருக்கு போயிடுவார்.
அவர் ஊருக்கு போயிடுவாரா?
அரசியல் தான் பண்ணவே வரவே மாட்டார். 2006 11லேயே அவர் ஒதுக்கி வச்ச காலம்லாம் உண்டு. அம்மாவே sengottaiyan
அப்போ எம்எல்ஏ இல்லை அவர்?
அவர் சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் வந்து லைம் லைட்டில் அப்பப்போ அவருக்கு சோதனை வரும், அவரை ஒதுக்கிடுவாங்க. அப்புறம் திரும்ப நான் வந்து தொடர்ந்து சைதாப்பேட்டில் ஒரு 6 பொதுக்கூட்டம் அவர் பேர் அவரை வச்சு போட்டு கலைஞரை திட்டம் வச்சு நொண்டி குதிரை கதைக்காக அதெல்லாம் அவர் நிறைய பேசுவார். சைதாப்பேட்டை தேரடி, ஜாஃபரகாம்பேட்டை, இப்படிலாம் நம்ம அவரை தொடர்ந்து அவரை இது பண்ணோம். அந்த காலகட்டத்தில் திரும்ப அம்மா திரும்ப லைம் லைட்டில் சேர்த்துட்டாங்க.
ம்
அதை சேர்த்ததுக்கு அப்போ நான் முக்கிய காரணம். தொடர்ந்து சென்னையில் அவரை வச்சு எல்லாமே அவரை கூட்டம் போகிறதுக்கு பயந்த காலம் அப்போ.
ம்
அந்த காலகட்டத்தில் இவர் வந்து அப்போ தான் நீங்கள் ஒரு அண்ணன் sengottaiyan அண்ணன் சொன்னார் இல்லையா, 2009
எடப்பாடியே நீக்கப்பட்டார்.
நீக்கப்பட்டவர் தான், கட்சிக்கு துரோகம் பண்ணதுனால அவர் நீக்கப்பட்டவர் தான், அம்மாவாலே நீக்கப்பட்டவர்னு நான் சொல்றது உண்மைதான். அப்போ அவர் வீட்டிலே இருப்பார், அவர் கை காலை பிடிச்சி விடுவார். யாருக்கு அவர் வலிக்குதுன்னு என்ன இப்போ திருவண்ணாமலை அங்கங்கே பொதுக்கூட்டம் பேசிட்டு வந்தோடனே இவர் கை காலை பிடிச்சி விட்டுருந்தவர் தான் யார்? அண்ணனுக்கு சப்ளை சர்வீஸ் பண்ணியிருந்தவர் தான் அண்ணன் எடப்பாடியார்.
யாரை சொல்கிறீங்க சார்?
அண்ணன் edappadi palanisamy சொல்கிறேன் கேட்பாய்.
அவர் யாருக்கு?
sengottaiyan அண்ணன் வீட்டுக்கு வந்து sengottaiyan கை காலை அமைக்கி விட்டவர் யார் நீ கேளுங்க.
என்ன சார் எவ்வளோ பெரிய
அப்போல்லாம் வந்து sengottaiyan அண்ணனுடைய இவரோட வளர்ச்சி முழுக்க முழுக்க அதான் சொன்ன அம்மாவை அப்பாவை இவர் புரட்சி தலைவர் தெரியாது, புரட்சி தலைவர் அம்மாவை நேரடி பழக்கம் கிடையாது. sengottaiyan அண்ணன் மூலிமா தான் வந்தவர். இவரு கோட்டம் sengottaiyan அண்ணா அன்றைக்கி டிஎம் செல்வ கணபதியை காலி பண்ணார். யாருக்கோசம்?
எடப்பாடிக்காக
எடப்பாடி கோசம் டிஎம் செல்வ கணபதி அண்ணன் sengottaiyan காலி பண்ணார். அதனுடைய பலனை தான் அண்ணன் sengottaiyan அன்றைக்கி அனுபவிக்கிறார். எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா டிஎம் செல்வ கணபதி? இவரோட டார்ச்சர் தாங்க முடியாமல் தான் அவர் போனார். அதனுடைய வேதனை அன்னைக்கு டிஎம் செல்வ கணபதி அம்மாவோட வலதுகரம். டிஎம் செல்வ கணபதி விசாரிக்கிறதுக்கு ஓபிஎஸும் செல்வ கணபதி இது sengottaiyan விசாரணை குழு எப்படி இருக்கும் அவருக்கு? காரை எட்டு வச்சார் எது டோரை செல்வ கணபதி. சார் நீ வேணா ஒன்னே வேணான்னு கிளம்பி போனவர் தான். அவங்க மனைவி வந்து செல்வ கணபதியோட அவங்க ஃபேமிலி நல்லா தெரியும். மனைவி வந்து கேன்சரில் புற்றுநோயில் அவதி போட்டுனுக்குறாங்க. அந்த நேரத்தில் கூட அண்ணன் கே sengottaiyan அவரை சித்திரவதை பண்ணார். யார்?
செல்வ கணபதியை.
செல்வன். ஏன்னா அவர் படித்தவர்.
ம்
எப்பவுமே செல்வ அண்ணனுக்கு படித்தவங்களை பார்த்தா ஆகாது. ஏன்னா இவரோட அதிகபட்சம் யாருன்னா இவர் எஸ்எல்சி தாண்டல, அவரும் ரொம்ப நம்ம ராஜீவ்காந்தி கூட படித்தவர், டெல்லியில் படித்தவர் யார், நல்லா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேச செல்வகணபதி.
டிஎம் செல்வகணபதி.
அவர்லாம் வந்து ஒரு, அதுவும் இல்லாமல் ஒரு வன்னியர் மக்களத்தில் அதிமுக செல்வகணபதி இந்த காலம். இப்போ எப்படி CV சண்முகம்னு இருக்கிற காலம் போய் அந்த காலத்தில் வந்து வன்னியர்களுக்கு அதிகமாக, பெரும்பான்மை மக்கள் வன்னியருக்கு அதிகமாக செய்தவர் யாருன்னா அண்ணன் செல்வகணபதி.
அந்த காலத்தில்
அப்படிப்பட்ட அண்ணன் செல்வ கணபதியை ஜாதி முத்திரை குத்தி அம்மா கிட்ட தொடர்ந்து போட்டு கொடுத்து பொய்யை சொல்லி காலி பண்ணவர் யாருன்னா அண்ணன் sengottaiyan. இது யார் கோசம் பண்ணாருன்னா அவரை காலி பண்ணாதான் இவரை லைம்லைட் கொண்டு வர முடியும். யாரை? எடப்பாடி கோசம் பண்ணது தான்.
எதனால நீக்கினாங்க சார் 2009? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வேற பொறுப்பு கொடுத்தாங்க, தலைமை நிலைய செயலாளர் ஆக்குனாங்க.
அதெல்லாம் இல்லைங்க. தலை வேற பொறுப்பு கொடுத்து எதுக்கு அடிமட்ட உறுப்பினர்லேருந்து நீக்கணும்?
ம்.
ஏதோ தகாத செயல் செய்ததுனால தானே.
அது என்ன காரணம்னு சொல்லையா வெளியில?
இல்லை, அவங்க கட்சிக்கு தகாத செயலை செய்த காரணத்தால் நீக்கப்பட்டார்னு தான் சொன்னாங்க அம்மா.
ம்.
அவருடன் எந்த தொடர்பு, கட்சியினர் யாரும் எந்த தொடர்பும் வச்சுக்கொள்ளாதுன்னு சொன்னாங்க.
கட்சியை விட்டு நீக்கின உடனே இவர் sengottaiyan வீட்டில் வந்து அவரை பார்த்து,
வந்து உட்காந்துன்னு அண்ணா ஆஃபீஸில் வந்து உட்காந்துட்டு sengottaiyan உக்கு பணிவிடையெல்லாம் செய்துக்கின்னு திரும்ப மீண்டும் அம்மா கிட்ட sengottaiyan தான் திரும்ப போய் புட்டப் பண்ணி சின்னம்மா மூலியமாக புட்டப் பண்ணி தான் கொண்டு வந்தார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அவருக்கு அண்ணனுக்கு எடப்பாடியாருக்கு என்ன பிரச்சனைன்னா, நீ சேரு சேர்க்காம போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அன்னைக்கு பேசுறது sengottaiyan அண்ணனா இந்த மேட்ரை போட்டு உடச்சிட்டார் இல்லையா? இந்த ரகசியமாக நடந்த இந்த மேட்ரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மேட்ரு பொது வழியில் இவரே நீக்கப்பட்டவர் தான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அவர் எதுக்கு சொன்னார்னா, எல்லாரும் ஒரு கால கட்சிகத்தில் நீக்கப்பட்டவர் தான் திரும்ப மீண்டும் புத்துயிர் போட்டு இயக்கத்துக்கு வந்து பணியாற்றணும். அதே மாதிரி ஓபிஎஸும் தியாகத்தலைவி சின்னம்மாவும் டிடிவி தினகரனும் கேசி பழனிசாமி மீண்டும் அரவணைக்கணுன்றதுக்காக தான் அந்த வார்த்தை சொன்னார். இவர் அப்படி எடுத்துக்கல, அதை நம்மளை வந்து அம்மாவால் நீக்கப்பட்டுன்றதை வந்து ரீகால் பண்ணி விட்டாரு. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு தெரியாத நீக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க தெரிஞ்சது யாருன்னா அண்ணன் sengottaiyan தெரியும், எங்களுக்கு தெரியும் அவர் கூட இருந்ததுனால.
அப்படி இருந்தவர் எப்படி அந்த நெருக்கமான ஒரு 5 பேர் இருப்பாங்கல்ல, ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடியா ஐவர் அணி, நால்வர் அணி,
அதாவது நால்வர் அணியில் கூட ஃபஸ்ட்டு இவர் இல்லைங்க.
சரி,
ஃபஸ்ட்டு டேர்ம்லலாம் இவர் இல்லைங்க, 2012லாம் இவர் இல்லைங்க. கடைசி காலத்தில் அம்மா வந்து நோய்வாய்ப்பட்டு சீரியஸாக இருக்கும்போது தியாகத்தலைவி சின்னம்மாவால் இவரை புட்டப் பண்ணுறாங்க. யார? அது எடப்பாடி.
எடப்பாடியை சொல்றீங்க.
அதுக்கு முன்னாடி கேபி முனுசாமி இருந்தாங்க, நால்வர் அணியில் நத்த விஸ்வநாதன் இருந்தார், ஓபிஎஸ் இருந்தாங்க, இப்படி தான் இருந்தாங்களே தவிர இவர் கடைசியாக இணைப்புன்னுவாங்களா, கடைசியாக இணைக்கப்பட்டவர் தான் இவர். அதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் சத்தியமூர்த்திலாம் இருந்தாங்க. அதுக்கு எந்த காலத்திலையும் இவர் வந்து அப்படி இருந்திருந்தா இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா இருந்தால் 3 முறை பன்னீர்செல்வத்துக்கு எதுக்கு ஓபி பன்னீர்செல்வத்துக்கு எதுக்கு முதலமைச்சர் ஆக்குறாங்க? இவர் ஆக்கியிருக்காங்களே. அந்த வாய்ப்பு யாருக்கு வந்ததுன்னா பெரும்பான்மை மக்கள் சமுதாயத்தை எந்த சி சண்முகத்துக்கு கொடுக்கப்பட வேண்டிய வாய்ப்பு தான் அது. எது ஃபஸ்ட்டு சாய்ஸ் அம்மாவோட சாய்ஸ் CV Shanmugam, சின்னம்மாவோட சாய்ஸ் வந்து நயினார் நாகேந்திரன்.
ம்.
அதனால தான் நயினார் வந்து அந்த பழியை எப்போ இப்போ தீக்கிறார்.
ஏன் அப்ப ரெண்டு பேருக்கும் அவ்வளோ பெரிய மோதல்?
ஏன்னா நயினாரும் அண்ணன் ஓபிஎஸும் ஒரு முக்குளத்தூர்லேயே ஒரே கம்யூனிட்டி சார்ந்தவங்க, மறவர் கம்யூனிட்டி சார்ந்தவங்க, கள்ளர் மறவர் அப்படி இருக்காங்க இல்லையா? அதில் இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு வந்து மறவர் கம்யூனிட்டி சார்ந்தவங்க, சின்னம்மா சாய்ஸ் வந்து நயினார்.
ஆமா.
ஏன்னா அப்போ தேசபந்தான்னா இவரோட சின்னம்மாவுக்கு ரொம்ப வேண்டியவங்க தேசபந்து. பாஸுக்கு ரொம்ப இப்போ பாஸ் கூட இருக்கிறார் யார், அவரோட தம்பி கூட, சின்னம்மாவோட தம்பியோட இப்போ இருக்கார். அவரோட அதில் டிடிவி சார் முதல்ல டிடிவி சாரோட இருந்தார். அதுக்கப்புறம் டிடிவி சாரோட செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லி அவருக்கு இவருக்கு டைம்ஸ் ஒத்து வரதுனால வெளில வந்துட்டார். அப்போ தான் அவர் வந்தால் நிறைய கேஸ் எல்லாம் முடித்தார். யார்? தேசபந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியாத தெரியாது.
ம்.
நயினாருக்கு பிஏவாக இருந்தார். நயினார் அமைச்சர் இபி மினிஸ்டர், நானும் சிவி சண்முகம் அண்ணன் ராதாவும் போய் நயினாரை பார்க்குறோமோ இல்லையா, அடிக்கடி தேசபந்தை போய் பார்ப்போம். எந்த ஒரு மேட்டராக இருந்தாலும் நம்ம கட்சி பெரிய எதுவாக இருந்தாலும் யாரை போய் பார்ப்போம். அமைச்சருக்கு ஈக்குவலாக பேரலல் ரூமில் போட்டு உட்காந்துருந்த ஒரு இபி மினிஸ்டராக இருக்கும்போது நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரனுக்கு தேசபந்தன்.
சரி, டிடிவியோட ஏன் அந்த முரண்பாடு? டிடிவி இப்போ இவ்வளோ கடுமையா விமர்சிக்கிறாரு நயினார்.
அதுதான் சொல்றேன்னா, டிடிவி விட்டு அவர் டிடிவினால தான் அவர் வெளியே போனார் அதிமுக விட்டு.
நயினார் நாகேந்திரனா?
நயினார் நாகேந்திரன் டிடிவி சாரால் தான். ஏன்னா இவர் வந்து கலைராஜனுக்கு வந்து கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுறாரு. கலைராஜன் கள்ளர், நயினார் மறவர். அதே மாதிரி டிடிவி சார்கிட்ட ஒரு என்ன பிரச்சனைனா, ஒரே டைமில் ரெண்டு பேரை கையில் வச்சுப்பார். ஒரு தொகுதின்னா ஒரு மாவட்டத்தில் ரெண்டு பேர் கையில் வச்சுப்பார். இந்த பக்கம் நத்த விஸ்வநாதனையும் கையில் வைப்பார், இந்த பக்கம் திண்டுக்கல் சீனிவாசனையும் கையில் வைப்பார். இங்கே சிவி சண்முகத்தையும் கையில் வச்சிருந்தாரு, ஈராச்சந்தையும் கையில் வச்சிருந்தார் திண்டிவனத்தில். புரியுதுங்களா? பேரலல் ஒரு ஆள் கரெக்டாக வைப்பார். அங்கே அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தில் எம்பி சமத்தையும் கையில் வச்சிருந்தாரு, இந்த நம்ம சொரத்தூர் ராஜேந்திரனையும் கையில் வச்சிருந்தார். இப்படி அண்ணன் வந்து ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் வச்சுட்டே இருப்பார்.
ம்.
அங்கே அப்படிதான் அங்கே தேனியில் ஓபிஎஸையும் வச்சிருந்தாரு, தங்க தமிழ்ச்செல்வனையும் வச்சிருந்தார்.
ம்.
எப்பவுமே அது மாதிரி தான். அவர் வந்து ஒருத்தரையே அவர் ஒரு நாளைக்கு எஸ்கேப் ஆகிட்டோன்னா என்ன பண்ணுறது, ஒரு கூடிய ஒரு செக்கு கையில் வைப்பார். அதில் தான் நிறைய பேர் கடுப்பாகி அவரை விட்டு வெளியே இருந்தாங்க டிடிவி சாரை விட்டு. தவிர டிடிவி சார் வந்து நயினாருக்கும் டிடிவி சாருக்கும் சண்டை இருந்தால் அது என்னால் உருவாக்கப்பட்ட சண்டை தான். தென் சென்னையில் ஒருங்கிணைந்த மாவட்டம் அப்போ 81 வட்டம் அது சென்னையில். அப்போ கலைராஜன் சார் வந்து மாவட்ட செயலாளர், நான் மாவட்ட கழக துணை செயலாளர். அப்போ லிஸ்ட்டு வந்து அம்மா வந்து கலைராஜனை நம்பாமல் என் கையில் கொடுத்து பொறுப்பாளர் லிஸ்ட்டு போட சொன்னாங்க. அப்போ டெல்லியில் எம்பியாக இருக்கார் 2011, நான் சொல்கிறேன் 2010-11 அந்த காலகட்டத்தில் அண்ணன் கலைராஜன் கிளம்பி போயிட்டு டெல்லியில் போய் டிடிவி சார்கிட்ட அழுதுருக்காரு, நான் ஒரு மாவட்ட செயலர் என்ன நம்பாமல் வைத்திக்கிட்ட கொடுத்து லிஸ்ட்டு போடுறாங்க. அப்படி ஒரு பணிப்போர் நடந்தது. அந்த டைமில் நயினார் நாகேந்திரன் எனக்கு சப்போர்ட். அதனால எனக்கு நயினார் நாகேந்திரன் சப்போர்ட்டில் இருக்கிறதுனால டிடிவி வந்து அப்போ தான் மெதுவாக ஓரம் கட்டினார். யாரை நம்ம இவ்வளோ சொல்லிக்கிறோம், நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் வந்து வன்னியர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாப்புல.
அப்புறம் எப்படி நீங்கள் டிடிவி அவர்களுடைய பயணிச்சீங்க?
அதுதான் அந்த சண்டைக்கு அப்புறம் டிடிவி சார் 2020 11 விசாரிக்கிறார் நம்மளை. விசாரித்து ஒரு நாள் கூப்பிட்டார் வீட்டுக்கு. நான் கரப்பங்காடு வீட்டுக்கு போனேன். நான் விசாரிச்சது நீ நல்லவன் தான், உன்னை வந்து யாரோ மிஸ்கேட் பண்ணுறாங்க, நான் சொல்கிறேன் நீ கலைராஜன் கூட சேர்ந்து பணியாற்று, ஆதிராஜராம் சேகர் பாபு கூடலாம் போவாத, நான் விசாரிச்சது நீ அப்போ காட்டுற ஆள், கை சுத்தமான ஆள், எல்லாத்துக்கும் கரெக்டான இருப்ப, நீ எப்படி என் கண்ணில் படாமல் இவ்வளோ நாள் இருந்த? அப்போ தெரியல அவருக்கு. அப்புறம் விசாரிச்சுட்டாரு தகராறு பண்ணால். அப்போ மிடாஸ் மோகன் ஒருத்தர் இருந்தார். மிடாஸ் மோகன் ஃபோனை போடு, ஏன் நீ வந்து லிஸ்ட்டை வந்து வைத்தியத்தை கொடுத்து அம்மாட்ட சொல்லி போடுற, இங்கே மட்டும் சொல்ல அம்மா செஞ்சென்னையில் நான் லிஸ்ட்டு நான் போட்ட லிஸ்ட்டு தான் ஃபுல்லாக வருது, கலைராஜன் கொடுத்த லிஸ்ட்டு ஒன்று கூட வரல. அப்புறம் வடசென்னையில் சேகர்பாபு அண்ணன் இருக்கார், அங்கே வடசென்னை மாவட்ட செயலாளரா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அம்மா கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க, சேகர்பாபு எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு ஆள் போடுன்ட்டாங்க. நான் இங்கேருந்து வடசென்னைக்கு போகிறேன், சென்னை மட்டும் பார்க்கல நான், வடசென்னைக்கு என்ன போடுறாங்க. வடசென்னைக்கு நான் போய் பார்த்துட்டு சேகர்பாபு அண்ணா இது மதுசூதன் அண்ணன்கிட்ட கேட்குறேன், ஏப்பா மதுசூதன் பாபுன்னு ஒருத்தர் இருக்கிறார் தம்பி, ஏப்பா இங்கே ஒரு ஆள் ஒரு நல்ல ஆளை கொடுப்பா மாவட்ட செயலர் சேகர்பாபு. இவனுக்கு ரெண்டு பேரும் வெளியே ஒருத்தர் அடிச்சிக்கிற மாதிரி தானே இருந்தாங்க, சேகர்பாபுக்கு மதுசூதனுக்கு ஆகாத மாதிரி தான் நடிச்சிருந்தாங்க. நான் அதுபோல உண்மையிலேயே ஆகலை போகிறது நினச்சி இவங்க கையிலே போய் நல்ல ஆள் சொல்லுங்கன்னு கேட்டால் நான் ஒரு ஆள் ரெடி பண்ணுறேன். யாரை? ஆர்எம்டி ரவீந்திரன் சொல்லி ஒரு நாடார் கம்யூனிட்டி சேர்ந்தவங்களா, வடசென்னை நாடார் பெருமக்கள் இருக்காங்க இல்லையா, அதனால அங்கே ஆர்எம்டி ரவீந்திரன் வந்து பொருளாளராக இருக்கார். அவரை கூப்பிட்டு துணை செயலாளராக இருக்கார், மாவட்ட துணை செயலாளராக, பொருளாளராக வெற்றிவேல் இருக்கார். வெற்றிவேல் வந்து சேகர்பாபு க்ளோஸாக இருக்கிறதுனால வெற்றிவேல் சாய்ஸை வந்து ட்ராப் பண்ணிவிட்டு ஆர்எம்டி ரவீந்திரனை சாய்ஸ் பண்ணி எடுத்துட்டு லிஸ்ட்டு ரெடி பண்ணி அம்மாட்ட கொடுத்துட்டு போகிறேன். காலையில் சேகர்பாபு அண்ணன் வந்துட்டார் ஃபோனில் வந்து, நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன், யார் அம்மா கோபமாக இருக்காங்க என் மேலே, ரைட்டு, எனக்கோசம் இந்த லிஸ்ட்டை ஒரு 2-3 மாதம் தள்ளி வை, நான் அதுக்குள்ளே ஆஃப் பண்ணிடுறேன் அம்மாவை அப்படின்னு. உடனே நான் எங்கே கன்வின்ஸ் ஆகணும்னா அவர் சபரிமலையிலேருந்து லைனில் வர்றாரு. எங்கேருந்து?
சபரிமலையிலேருந்து.
அதுக்குள்ள மதுசூதனன் தம்பி பிரகலாத பாபு என்ன சொல்கிறாப்புல, சேகர் பாபு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாப்புல, வைத்தியம் வந்து லிஸ்ட் ரெடி பண்ணுறாப்புல, அம்மா கேட்டிருக்காங்க, உன்னை எடுக்க போகிறாங்க. அவர் அங்கேருந்து சபரிமலை சன்னிதானத்துலேருந்து சொன்ன உடனே நாங்களே ஒரு ஐயப்பன் தொடர்ந்து 35 வருஷம் நான் ஐயப்பன் பக்தராக இருக்கிறதுனால, அவர் ஒரு சிறந்த ஐயப்பன் பக்தராக இருக்கிறதுனால நான் போவேன், அவர் இறங்குவார் ஏறுவார், இப்படி தான் ஒவ்வொரு வாரம் கிட்டத்தட்ட நானே ஒரு 25 முறை மலையில் பார்த்துருக்குறேன். சரி, அம்மா கிட்ட முதல் முறையாக அம்மா அங்கே ஆள் ரெடியாக மாட்டுறாப்புல, எனக்கு ஒரு மாதம் அவகாசம் கொடுக்கணுன்னு அம்மா எரிச்சாங்க. ரெடி ஆகலையா, அவங்களை ரெடி பண்ண முடியலையான்னு. அவர் சபரிமலை இருந்து அம்மா எங்கே இருக்காப்புல அப்படின்னு சபரிமலை இருக்காருமா, இந்த நேரத்தில் எடுக்க வேணாமா, மலையில் இருக்கார், அந்த பாவம் நம்மளுக்கு சொல்லிட்டேன் நான். இதுதான் சேகர் பாபா அன்னைக்கு தப்பிச்ச காரணம்.
இது திரும்ப நான் இந்த பாயிண்ட் வரேன். திரும்ப அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம இந்த கலைராஜன் தகராறு ஆனோன்னா sengottaiyan அண்ணன் என்கிட்ட அவ்வளோ பழகி இருந்த sengottaiyan அண்ணன் இவரை லைம் லைட்டுக்கு கொண்டு வந்து sengottaiyan அண்ணன் திரும்ப நான் லைம் லைட்டுக்கு கொண்டு வரேன். ஒரு ஒளிஞ்சு ஊருக்கு போயிட்டார். ஒரு 5-6 வருஷம் அவர் லைம் லைட்லேயே இல்லை. திரும்ப நம்ம இந்த முக்குலத்தோர் தேவ வன்னியர்வாஸ் தேவர் சமுதாயத்துக்கும் நம்மளுக்கும் சண்டை நிலவரத்தை பார்த்து என்ன பண்ணிட்டாரு, என்ன ஓரம் கட்ட ஆரம்பிச்சார். யாரு?
செங்கோட்டையனா?
ஆமாம்.
ஓ.
நான் அம்மா 2008 அம்மாவை கூப்பிட்டு வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறேன் எங்கள் தலைவர் வீட்டில், புரட்சி தலைவர் வீட்டில். இது வரைக்கும் தலைவர் இருந்த காலத்துல அம்மா வந்து அங்கே வந்து வேலை நடத்துனதில்லை. நான் தைரியமாக கூட்டின்னு வந்து அம்மா விட்டு அந்த வீட்டில் எதிர்ப்புலாம் மீறி கிராண்டாக அம்மாவோட 60வது 58 60வது பிறந்தனால மிக சிறப்பாக கொண்டாடுறோம். அம்மா கூட 10 அந்த பில்டிங் ஒன்று அங்கே ஆடிட்டோரியம் கட்டியிருப்பாங்க. அம்மா கிட்டேருந்து 10 லட்சம் நிதி வாங்கி கொடுத்தேன். யாருக்கு? புரட்சி தலைவர் அந்த தோட்டத்தில் இருக்கிற காது காதார பள்ளி லதா அம்மா கொடுத்தாங்க.
ம்.
அம்மா அந்த அளவுக்கு அம்மா வந்து அந்த பிள்ளைங்களோட ஒன்றி போயிருந்தாங்க. அந்த ஃபேமிலியை வரும்போது அம்மா வந்து நான் பக்கத்துலேயே இருப்பேன். அந்த ஃபேமிலியை தவிர புரட்சி தலைவர் வீட்டில் வந்து வேறு யாரும் அலோடு இல்லை. அந்த ஃபேமிலி ஃபோட்டோவில் நான் இருப்பேன். அப்போ விஜயன்லாம் உயிரோடு இருந்தார் அம்மா 2008 வரும்போது.
ம்.
அப்போல்லாம் பெங்களூர் புகழேந்தி வந்து இன்றைக்கி பேசுகிற புகழேந்தி வந்து அன்றைக்கெல்லாம் அப்போது ஒரு ரிப்போர்ட்டர் தமிழ் எக்ஸ்பிரஸில் ரிப்போர்ட்டரை கையில் பிடிச்சிட்டு வந்து ஒரு நல்ல காசி அவர் பேர் காசின்னு சொல்லுவோம். அவரை கூப்பிட்டு வந்து அம்மா கிட்ட போய் நிறைய அப்பா எனக்கு ஃபோட்டோவில் நிற்கிறதுக்கு எனக்கு ஏற்பாடு அப்படி அப்படி அப்போ நம்ம அவ்வளோ தூரம் இருந்தாங்க. வந்தார் புகழேந்திலாம் அப்போ தான் வராரு அவர். அது வரைக்கும் புகழேந்தி இந்த இயக்கத்துக்கும் அதுக்கும் அவருக்கும் பெரிய தொடர்புலாம் இல்லை. ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சு ஃபங்க்ஷன்லாம் பண்ணி அம்மா ரொம்ப சந்தோஷம். அந்த பிள்ளைங்களை பார்த்த உடனே தலைவர் இங்கே தான் வாழ்கிறாரு இந்த பிள்ளைங்க வடிவில் உடனே அம்மா கழிச்சு 10 லட்சம் செக்கு கொடுத்தாங்க.
செக் கொடுத்துட்டேன்.
ஆமாம். அதுக்கப்புறம் சின்னம்மா லைம்லைட்டுக்கு வந்தோன்னா சின்னம்மாவை கூப்பிட்டு போய் அங்கே ஃபங்க்ஷன் பண்ணி சின்னம்மாவும் அவங்களுக்கு நிதி உதவி கொடுத்தாங்க. சிறைக்கு போகும்போது கூட அங்கே வந்துட்டு தான் போனாங்க. அப்படியே பெங்களூருக்கு அக்கடை அப்படிலாம் ஒரு நினைவுகள். ஆனால் sengottaiyan அண்ணன் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு நபர். நம்ம கூட ஒரு விசுவாசியாக இருந்திருக்கோம். நான் இந்த சிந்து ரவிச்சந்திரன் இப்போ திமுக போயிட்டாரு.
ம்.
அவர் நம்பி போன யாரையுமே அவர் வாழ வச்சதில்லை.
செங்கோட்டையனும் அப்படிதானா?
sengottaiyan அப்படிதான். இன்னும் இந்த இயக்கத்தில் இவங்கெல்லாம் சம்பாதிச்ச அளவுக்கு பெரிய லெவலில் சம்பாதிக்கல. அன்றைக்கி அவர் கூவத்தூரில் நான் இருந்தேன் இல்லையா, கூவத்தூருக்கு போயிருந்தோம். அந்த கூவத்தூரில் இவர் பேரை முன்மொழிகிறாங்க சின்னம்மா. யார்? செங்கோட்டையனுக்கு கூப்பிட்டு இந்த வாய்ப்பை கேட்குறாங்க. sengottaiyan அன்றைக்கி ரெண்டு பேர்கிட்டையும் பெரிய பணம் இல்லை. அன்றைக்கி இருந்து கலெக்ட் பண்ண 750 கோடியை வந்து 4 மாதம் பார்ட்டி ஃபண்டு கலெக்ட் பண்ணி வச்சிருந்தார். யார்? ஆனால் எடப்பாடி கேஸ் போட்டுக்கிறவங்க போட்டுவிட்டாங்க, மறைக்க முடியாத உண்மை. சின்னம்மா வருத்தப்பட்டாலும் கவலை இல்லை. அந்த 750 கோடியை அப்படியே புக்காம புள்ளி விவரம் கணக்கோட இந்தந்த மந்திரி இந்த பார்ட்டி ஃபண்டு வரும்ல, அந்த பார்ட்டி ஃபண்டை அப்படியே கணக்கு வழக்கோட கொடுத்தவர் யாருன்னா எடப்பாடியார். ஏன் ஓபிஎஸ்ஸை தவிர்த்தாங்கன்றதுக்கு சொல்கிறேன். ஓபிஎஸ் அந்த அளவுக்கு கலெக்ஷனும் இல்லை, கொடுக்கவும் இல்லை. இவர் அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சிருந்தார் இல்லையா, இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருந்த அந்த பார்ட்டி ஃபண்டு, இந்த டெண்டர் பண்ணுங்க, இந்த எல்லாத்தையும் அப்படியே கணக்கு புள்ளி விவரமாக கொடுத்தோன்னே சின்னம்மா வந்து நம்பி ஏமாந்துட்டாங்க. இவர் இருந்தால் நம்மளுக்கு வந்து
பிரச்சனை இருக்காது, திருப்பி கொடுத்துருவார்.
இல்லை இன்கமுக்கு பிரச்சனை இருக்காது, எது பணத்துக்கு பிரச்சனை இருக்காது, வாங்குறத அப்படியே எடுத்து வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு எங்கே நம்பி ஏமாறுறாங்க? சின்னம்மா கூட அவ்வளோ சீக்கிரம் ஏமாறல, டிடி சார் ஏமாந்துட்டார். அதில் சார் தான் ஏமாந்தார். அதில் சொல்லணும்னா இவரை சின்னம்மாவும் சின்னம்மா கணவர் நடராஜனும் சொல்கிறாங்க என்கிட்ட, நம்ம sengottaiyan தான் ஆக போகிறோன்னா. சரி, அவர் நடராஜன் சார் என்ன சொல்றாரு, இல்லை ஓபிஎஸ்ஸே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பவரில் இருக்கிறாப்புல ஓபிஎஸ் வெங்கையா நாயுடும் பேசிட்டார் என்கிட்ட. யார் வெங்கையா நாயுடு பேசுகிறாரு, ஓபிஎஸ் இருக்கட்டும், பிஜேபி அதை தான் விரும்புது, கேஸ் கீஸ்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், எது
ம்.
பயப்படுவாங்கன்னு சொல்லுங்க, அவங்க ஓபிஎஸ்ஸை சாய்ஸை சொல்லுங்கன்றாங்க. இவன் இந்த பார்ட்டி ஃபண்டு உள்ளே கொடுத்தாரு பாருங்க, இதில் கொஞ்சம் ஏமாந்துட்டாங்க. யாரு? அதுவும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 150 கோடி அன்னைக்கு தேவை. என்னைக்கு கூவத்தூரில் எப்படி தேவைன்னா, அன்னைக்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு 2 கோடி பணம் கொடுக்கணும், மிச்சம் அந்த இந்த ஜுவல்லரியில் வாங்கினாங்க 2 கிலோ தங்கம். இதை வந்து அதுவும் இவர் பாக்கெட்லேருந்து கொடுக்கல. யாரு?
எடப்பாடியார்.
எடப்பாடி அவர் பாக்கெட்லேருந்து சொல்ல, இப்போ இந்த மணல் புள்ளியா இருக்கார்ல நம்ம புதுக்கோட்டை ராமச்சந்திரன், என்ன சொல்றாங்க அவர் பேர், பிஆர் இந்த மாதிரி சொல்கிறாங்க பேர்.
ஆ.
புதுக்கோட்டை ராமச்சந்திரன் சிறைச்சாலையில் இருக்கிறார். அப்போ சிறைக்கு ஆள் அனுப்பி சொல்லி எனக்கு பணம் வேணும்னா புதுக்கோட்டை ராமச்சந்திரன் தான் வந்து அந்த பணத்தை 150 கோடி யார் பட்டோடா பண்றாரு?
ஓகே.
மணல் மாஃபியா ராமச்சந்திரன் தான் கொடுக்குறாப்புல அந்த எம்எல்ஏங்களுக்கெல்லாம்.
ம்.
அப்போ கூவத்தூர்ல இருந்த எம்எல்ஏங்களுக்கெல்லாம் இதுதான் நடந்தது. தவிர அண்ணன் எடப்பாடி அவர் பாக்கெட்லேருந்து ஒரு ரூபா கூட எடுத்து இந்த வேலையை அண்ணன் sengottaiyan செய்திருக்கலாமே. அவர் என்னைக்கு அன்னைக்கு பயந்தாருன்னா அன்னைக்கு அவருக்கு 20 கோடி ரூபாய் கடன் இருந்தது. அது வரைக்கும் அவர் இப்போ திரும்ப வரலையே, அம்மாவும் மந்திரி ஆகிட்டு போகலையே, அம்மா மந்திரி ஆக்கல இல்லை, அவரோட ஃபேமிலி பிரச்சனை இவங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால மந்திரி ஆக்கலை. அதனால அந்த தருணத்தில் என்ன பண்ணாரு, அவர் பயந்துட்டார். எதுக்கு நம்மளை நம்பி யார் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இவர் ஏற்கனவே பிடபிள்யூ பார்த்துருந்ததுனால புதுக்கோட்டை ராமச்சந்திரன் அருகில் இருந்ததுனால இவங்களால பண்ணிட்டாங்க. எதை வச்சு சொல்றேன்னா, அதுக்கப்புறம் சிவி சண்முகத்திட்ட அந்த போர்ட்போலியோ வருது. எந்த போர்ட்போலியோ இல்லை, இது அந்த மணல் மைன்ஸு
பொதுப்பணித்துறையா? மணல். ஓகே.
வரும்போது இவரு வேறு அவருக்கு வேண்டிய ஆளுக்கு கொடுக்க சொல்லி நம்ம சொல்கிறோம். என்னன்னு இப்போ நம்ம ரொம்ப நாளாக வந்து கேட்டுக்கலாம், அவன் கூட அட கம்முன்னுறான்றாப்புல ராதா, அவன் ஏற்கனவே வந்து 150 கோடி எடுத்து நாங்கள் கொடுத்துட்டான் எங்க. அது நாங்களே நினச்சா கூட அந்த மணலில் வந்து மணல் அள்ளுற மேட்டரை வந்து கரிகாலன் இந்த இப்போ ராமச்சந்திரன் இவனுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா இது எடப்பாடி வந்து எங்களுக்கு உத்தரவு போட்டுட்டாப்புல, நான் கடன் வாங்கிட்டேன், அன்றைக்கி எனக்கு ஹெல்ப் பண்ணி இந்த ஆட்சியை காப்பாற்றுறது யாருன்னா அந்த ஆள் தான். இந்த வரலாறு சொல்கிறேன் எப்படி இந்த ஆட்சி தக்க வைக்கப்பட்டது.
ம்.
அதுக்கப்புறம் அதிமுக சட்டமன்றம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட சட்டமன்றம் அதிமுக மட்டும் இல்லை, திமுகவுக்கும் அந்தந்த மத்திய எம்எல்ஏங்களுக்கு யார் யாரோ அவங்களுக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுத்துரு அதில் வர வருமானத்தை எடப்பாடி என்னன்னா ஒரு கொட்டை வரைக்கும் ஒரு சதம் ஒரு பக்கம் எடுத்துப்பார் எடப்பாடியார், மிச்சம் ஒரு பக்கத்தை தள்ளுவார் வெளில கட்சிக்காரன் சாப்பிட்டோன்னு. அந்த வேலையை அண்ணன் ஓபிஎஸ்ன்னு செய்யல. அப்புறம் டிடிவி சாருக்கும் எடப்பாடிக்கு எப்படி சண்டை வந்ததுன்னு சொல்கிறேன். ஏன்னா டிடிவியில் தானே கொண்டு வரப்பட்டார். அது வரைக்கும் அம்மா இருந்த வரைக்கும் 4000 கோடிக்கு மேலே அந்த பிடபிள்யூடி டெண்டர் வந்து பிடபிள்யூடி நம்ம அந்த ஐஎஸ் டெண்டர் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி 4000 கோடி தாண்டினதே கிடையாது அம்மா ஆட்சியில் இருந்த வரைக்கும். அம்மா மறைவுக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு, டிடிவி சார் வந்து யாரோ தொண்டாமுத்தூர் கண்ணன் நினைக்கிறேன், யாரோ ஒருத்தர் அந்த வந்து டிடிவி சாருக்கு வேண்டிய ஆள் இருந்தபோது அந்த கான்ட்ராக்டை அவர் கொடுக்க சொல்லி 10,000 கோடிக்கு அந்த டெண்டரோட வேல்யூ எவ்வளோ, ஐடிவி வேல்யூ எவ்வளோ போகுது, 10,000 கோடிக்கு மாற்றுறாங்க. அப்படியே டபுள், கிட்டத்தட்ட 3 மடங்கு கூட போகுது. 10,000 கோடின்ட்டு 11% 12%, 10 12% விட்டுருங்க இவங்களுக்கு. மிச்சம் 10% கூட 10,000 கோடிக்கு ஒரு கோடி, இது 1000 கோடி வந்துடுது இல்லையா. இதை கூப்பிட்டு இன்னாரும் கான்ட்ராக்ட் கொடுங்கன்னு சொல்றாரு. யாரு? அது தங்கமணியும் வேலுமணியும் வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. கூப்பிட்டு சத்தம் போடுறாரு. யாரு? ஏமா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நான் ஒத்துக்க முடியாது, நான் சொல்ற ஆளு தான் கொடுக்கணும். இவரு என்ன சொல்ற, சென்ட்ரலைஸ் பண்ணி ஒரே ஆளுக்கு கொடுன்றாரு. எங்க தகராறு ஆச்சுன்றது இது வரைக்கும் எந்த டிவிக்கும் தெரியாது. இதுதான் தகராறு. எங்க இவங்களுக்குள்ள எப்படியோ பெரிய கொள்கை பிடிப்பு, கொள்கையினால தகராறே வரல. இந்த ஹைவேஸ் டெண்டர் 4000 கோடி 10,000 கோடி மாற்றி அதில் 10% கமிஷனால வந்த பிரச்சனை தான். முதல் டெண்டரு வேற ஏதாவது டெண்டர் வந்து கூட வரல. யோ பழனிசாமி இப்படிதான் கொடுக்கும், யோ பழனிசாமி அந்த இதை அவர்கிட்ட கொடுன்னோடனே அவர் சரி மண்டி ஆட்டார். ஆனால் இவனுக்கு 2 பேரும் மண்டி ஆட்ட மாட்டாங்க, தங்கமணியும் வேலுமணியும். அப்புறம் கூப்பிட்டு கத்துறாரு. எங்க அது கூட திகார் சாரிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கத்துறாரு, ஒழுங்கு மரியாதையாக இருங்க, இல்லைன்னா உங்களை 2 பேரும் தூக்கிடுவேன் நான் மிரட்டுறாரு. யாரு?
டிடிவி.
ஆமாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடக்குது, இந்த ஆட்சி போகுது. அப்புறம் இவர் வெற்றிவேலு, செந்தில் பாலாஜி, நம்ம இன்னும் 2-3 எம்எல்ஏ சோளிங்கர் பார்த்திபன்,
ம் ம்
இவங்கெல்லாம் போய் நம்ம மந்திரி சபையில் இடம் பண்ணதுக்கோசம் டிடிவி சொல்லும்போது இப்போ எடப்பாடிகிட்ட போய் பேசுகிறாங்க செக்ரட்டேரியட்டில். யார்? வெற்றிவேல் தலைமையில் ஒரு குழு.
ம்
அவர் மிக தெளிவாக சொல்கிறார் எடப்பாடி, எப்பா டெல்லி வந்து நம்ம உங்களுக்கு எகேன்ஸ்ட் ஆகுது, யார் சின்னம்மா ஃபேமிலிக்கு மொத்தம் ஒட்டுமொத்தம் எகேன்ஸ்ட் ஆகுது, எனக்கும் எகேன்ஸ்ட் ஆகுது. ஏன்னா ஓபிஎஸ் போய் அன்றைக்கி போய் டெல்லியில் கிட்டத்தட்ட போட்டு கொடுத்து அன்றைக்கி 4 மணிக்கு கவர்னர் மாலை வித்யாசாகர்கிட்ட கை கோக்கலைன்னா அன்றைக்கி மிருதுனியும் இவருடைய சம்பந்தியும் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் நெருங்கிட்டாங்க.
ம்
இவர் குருமூர்த்தி மூலியமாக ஓபிஎஸ் ஃபுல் டைட்டு கொடுத்துட்டார். அவர் சொன்னார் அந்த வார்த்தை. அன்றைக்கி டிடிவி எங்கே மிஸ் பண்ணாருன்றது சொல்கிறேன். இந்த போன அந்த குழு வெற்றிவேல் தலைமையில் போன செந்தில் பாலாஜி டிடிவி குழுலாம் எங்கே மிஸ் பண்ணாங்கன்னா, 3 மாதம் நீங்கள் பொறுமையாக இருங்க, நான் டெல்லியை சரி பண்ணுறேன். யார் சொன்னது? அண்ணன் எடப்பாடியார். இல்லையா அவரை சரி பண்ண சொல்லுங்க, நாளைக்கே கூட அவசரம் தான் நான் அது. ஆனால் டெல்லியை சரி பண்ணாமல் சின்னம்மா உள்ளே போனாமல் நான் உள்ளே போகிறதுக்கு தயாராக இல்லை.
ஒன்று நீங்கள் சரி பண்ணிட்டு வாங்க, இல்லை எனக்கு அவகாசம் கொடுங்க 3 மாதம். இவங்க அதுக்குள்ளே அந்த 22 எம்எல்ஏ கூட்டு போய் கவர்னர் மாளிகை கொடுத்து அது வரைக்கும் தளவாய் சுந்தரம் கூடவே இருந்தார். யார்? டிடிவி கூடிய.
ம்.
என்னன்னா சார் செங்கோட்டையனா தளவாய் சுந்தரம்னா தளவாய் சுந்தரம் கட்சிக்காரன் செய்வாப்புல. நான் எம்ஜிஆர் வீட்டில் பேனர் வைக்கிறேன், பேனர் எடுன்றாரு. sengottaiyan வந்து அது அம்மா வர அன்னைக்கு பயங்கர கலாட்டா பண்ணுறாரு. அப்புறம் நான் நேராக தளவாய்கிட்ட போனேன். என்ன நான் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன் வாடான்னு சொல்லிட்டு தளவாய் சுந்தரம் நேராக sengottaiyan கொடுப்பேன். என்ன உனக்கு பிரச்சனை, ஏன் வைத்தி வைக்கிற பேனர்லாம் எடுக்க சொல்கிறேன்? அவன் பேர இருக்கிறான், அவன் வைக்கிறான், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா அவன் வந்து முக்குளத்தூருக்கு அந்த சின்னம்மா சொந்தக்காரங்களுக்குலாம் எதிரி ஆகிட்டான்னா யாருன்னா சொன்னாங்களா? அப்போ டிடி கூட ரைட்டில் இருக்கிறார். யார்?
தளவாய் சுந்தரம்.
சந்தோஷம். அவர் சொல்கிறதான் டிடிவி. டிடிவிக்கே ராஜகுருவாக இருக்கிறாரு. நான் பேசிக்கிறேன், நீ தேவையில்லாமல் இது பண்ணாதன்னு சொல்லி. அப்போ தான் sengottaiyan மேலே எனக்கு வெறுப்பு வருது. அது வரைக்கும் நான் கூட என்னடா இவ்வளோ தூரம் பழகிட்டு இவர் வீட்டில் பார்த்து இந்த காலத்தில் தூக்கிட்டு வந்து நம்ம அரசியலில் கொண்டு வந்தா இவர் சின்னம்மா ஃபேமிலி கூட சேர்ந்துக்கின்னு அந்த ஃபேமிலிக்கு வைத்தியம் எதிராக இருக்கிறாப்லன்னு எனக்கு கலைராஜனும் எனக்கும் பனிப்போர் நடக்குது. அதில் கலைராஜனை எதிர்த்தா சின்னம்மா ஃபேமிலியே எதிர்த்த மாதிரி அர்த்தமா? நான் இன்னும் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் சின்னம்மாக்கும் கலைராஜனுக்கே ஆகாது.
ம்.
அவர் டிடிவியோட ஆதரவாளர், அவ்வளோதான். அவர் ஏன்னா நான் மாவட்ட கழக ஒரு துணை செயலாளர், நான் 81 வட்டத்துக்கு டிடிவி சார் சென்னை தென்சென்னையிலே ஆதிராஜராம் மாவட்ட செயலாளராக இருக்கார். தமிழ்நாட்டிலே 4 தொகுதி 4 தொகுதி ஜெயிச்சு கொடுத்த தொகுதி எதிரானா 6 தொகுதி 6க்கு 6 அப்படியே வெற்றி பெற்று கொடுத்தது. நம்ம அப்போ சென்னை ஃபுல்லாக ஜெயிக்கிறோம். ஜெயிச்சு கொடுத்த தொண்டர்களாம் கலைராஜன் பேச்சு கேட்டுன்னு எங்களை மாத்துறாரு எல்லாருமே. அது தோத்தவங்களாம் விட்டு விட்டு டிடிவி சார் அவர் கொடுத்த லிஸ்ட்டை வச்சுன்னு எங்களை காலி பண்ணோன்னா நாங்கள் போய் டிடிவி சார் வீட்டாண்ட தரணா பண்ணுறோம், அம்மா வீட்டாண்ட போய் தரணா பண்ணுறோம். இப்படி கலைராஜ ஜெயிச்சு கொடுத்தா எங்களை ஏன் எடுக்கிறீங்க? கலைராஜன் மாவட்ட செயலாளர்னா போட்டு போ, ஆனால் கீழே இருக்கிற பகுதி செயலாளர், நம்ம நகர செயலாளர், இவங்களெல்லாம் வட்ட செயலாளர்லாம் எதுக்கு மாற்றணும்? டிடிவி சார் கலைராஜனை சென்னை தென்சென்னைக்கு இறக்குமதி செய்த வரைக்கும் கரெக்டு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் சொன்ன லிஸ்ட்டு ஜெயிச்சு கொடுத்த உழைச்ச அத்தனை பேரும் வழக்கினார் பாருங்க, அதுதான் அவர் பண்ணது. அப்போ வந்து உட்லண்ட்ஸு டிரைவிங் உட்லண்ட்ஸ் இருந்தது அப்போலாம்.
ம்.
எல்லாரும் நாங்கள் எங்கே மீட் பண்ணுவோம்னா வெற்றிவேலு, சேகர் பாபு அண்ணன், ஆதிராஜனம் எல்லாமே நானும் எல்லாம் எங்கே மீட் பண்ணுவோம்னா அந்த டிரைவிங் உட்லண்ட்ஸ் தான் மீட் பண்ணி பேசுவோம். இது அவர் ஸ்மெல் பண்ணிட்டார். என்ன கூப்பிட்டு, நீ ஒருத்தன் தான் அதில் நல்லவன், அதனால தான் கூப்பிட்டு சொல்கிறேன். என்னை பற்றி மதுசூதனன் உயிரோடு இருக்காரு, மதுசூதனன் கேட்டுப்பாரு, நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் கூப்பிட்டு பேசல, ஒழுங்கு முறையாக நீ கலைராஜன் கூட சேர்ந்து அரசியல் பண்ணிட்டார். அதே மாதிரி சிவி சண்முகத்துக்கு ராதா கூட நீ சேராத அப்படின்னாரு. அவர் கலைராஜன் கூட சேர்ந்து அரசியல் பண்ணுனா கூட தப்பு இல்லைங்க. இவங்களாம் என்னுடைய சொந்த பந்தம், சொந்த பந்தம் அண்ணன் தம்பி மாதிரி நம்ம ரொம்ப சண்முகம் சிவி சண்முகம் அரசியல் அங்கே வந்து நகர செயலாளராக தோத்துட்டு வர்றாரு. யார்கிட்ட? சேகர்கிட்ட, திண்டிவனம் சேகர்கிட்ட வந்து யார் நகர செயலாளர் போட்டிட்டு தோக்குறாரு. அப்போ இவர் மாவட்ட செயலாளர் யார், நம்ம திண்டிவனத்தை விட்டு விழுப்புரத்துக்கு வந்து அவர் எஸ்எஸ்பி தோத்துட்டு எழுதிட்டு வரப்ப ராதா கூட்டின்னு வந்து பஸ்ஸில் தாடர் நகரில் வரேன், நான் தான் போய் காரில் போய் கூட்டின்னு வரேன். அப்போ அவர் காரெல்லாம் கிடையாது. கூட்டின்னு வந்து எங்கள் வீட்டில் உட்கார வச்சுட்டு, ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டு என்ன பிரச்சனை மாதிரி என்னை தோக்க ஸ்டாப்பில் எஸ்எஸ்பின்னாரு. சரி ராதா என்னை கூட்டு போய் அம்மா கிட்ட இல்லை பூங்குன்றத்துக்கு நீ சொன்னால் கேட்பாங்களாடா, நீ அங்கே எடுத்துன்னு வரேன்னு. அப்புறம் ஒரு நாள் அம்மா வந்து உட்காந்துருந்தாங்க, மனு வாங்கிட்டு இருந்தாங்க, எதிர்கட்சி தானே. அப்போ பூங்குன்றத்தோட அப்பா இருந்தார் சங்கரலிங்கம்.
ம் ம்
சண்முகம் பதில் பண்ணி ஆக்சுவலி என்னன்னா சண்முகம் தான் வந்து அந்த கவர்னர் சென்னாரெட்டி ஆட்சியத்தில் A1 accused. SSP அதை மறைச்சிட்டாப்புல. அதை தான் சண்முகத்துக்கு தூக்கி போட்டு அந்த வேனு போலீஸ் வேனு போகிற இடத்துல கவுந்து அந்த இடுப்பு இன்னும் சரியாக அவரால் நடக்க முடியாது சி வி சண்முகத்தால் பாருங்க.
ம் ம்
இதை நான் அம்மா கிட்ட சொல்கிறோம். எங்க அம்மா A1 அப்படின்னா யாரோட பையன் கேட்குறாரு. இது மாதிரி வேணுகோபால் கவுண்டரு வந்தவாசி வேட்பாளரா துரைமுருகனை தோக்காச்சாரமா எம்பி தலைவர் கூடயே இருந்தாருமா. ஆஹா பெரிய பெரிய இடத்து பையன் தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்படியே கையில் வாங்கின்னு அப்படியே மேலே போனாங்க. அப்புறம் டிடிவி சார் பேரவை மாநில செயலாளர் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. அப்புறம் டிடிவி சார் வந்தோன்னே வர வச்சு பெரிய இடத்து பையன் நல்ல பையன் இவனுக்கு பதவி போடுன்னு சொல்லி மாவட்ட பேரவை செயலாளரை சி வி சண்முகத்தை விழுப்புரம் மாவட்டத்துக்கு போடுறாங்க ஃபஸ்ட்டு.
விழுப்புரத்துக்கு
அப்போ கூப்பிட்டு யாரை கூப்பிட்டு கேட்குறாங்க, ஜனார்த்தனை கூப்பிட்டு கேட்குறாங்க. ஏன்னா எஸ்எஸ்பிக்கு இவருக்கு தான் ஆகலை, ஈராச்சந்துக்கு இவருக்கு ஆகலை. அதனால ஜனார்த்தனை கூப்பிட்டு கேட்கும்போது ஜனார்த்தனை கரெக்டாக சொன்னாப்புல, ரொம்ப நல்ல பையன் தான்மா நம்ம கட்சி கோசன்றது யார் சொன்னாப்புல. அப்போ முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் அந்த ஜனார்த்தனை வந்து ஆதிராஜரமுடைய சகலபாடி. நான் ஆதிராஜரம்கிட்ட சொல்லி ஜனார்த்தன்கிட்ட சொன்னோன்னே ஜனார்த்தனை கூப்பிட்டு விசாரணை பண்ணும்போது ஆமாம் ஓகேன்னொன்னே இவர் போடுறாங்க. இப்படி தான் சி வி சண்முகம் அரசியலில் என்று. ஏன்னா இவர் நகர செயலாளர் நின்று தோத்துட்டு வந்துட்டார் 6 ஓட்டில். இதெல்லாம் வரலாறு. சி வி சண்முகம் தவிர ராதாவுக்கு தான் எல்லாமே தெரியும். சி வி சண்முகம் வந்து ஒரு ரப்பர் ஸ்டாம்பு தானே தவிர அவர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் ஏன் இருந்தார். அவரோட பிரெயின் தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் பேச்சை இப்போ கேட்கறதில்ல. அவர் முன்ன மாதிரி கேட்டிருந்த வரைக்கும் வெற்றி வெற்றி இருந்தது. அவர் பேச்சை இவர் கேட்காதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய விழுப்புரத்துலேயே இவரால் ஜெயிக்க முடியல. இப்போ ராதாண்ணன் என்ன சொல்கிறாரு, எல்லாரும் ஒன்று இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், ஒன்றா இருந்தாவே ஒன்றையும் பிடிக்கும், திமுக ஒன்றையும் பிடுங்க முடியாது. நீங்கள் இதில் வேறு நாளாக இருக்கிறீங்க, அவன் சொல்லு அந்த எடப்பாடின்னா இதை சொல்ல சொல்ல என்ன பண்ணாங்க, எடப்பாடி அண்ணன் என்ன பண்ணுறாரு, ராதாவையும் சைவ சண்முகத்தையும் ஓரம் கட்ட ஆரம்பிச்சிட்டார். அவங்க பேச்சை எதுவுமே கேட்கறதில்ல. இன்னும் ஒரு படி மேலே சொன்னால் விழுப்புரம் கேண்டிடேட் போட்டாங்களே எம்பி கேண்டிடேட், அதுவே சி வி சண்முகம் சொன்ன கேண்டிடேட் கிடையாது, குமரகுரு சொன்ன கேண்டிடேட். இவங்களுக்கும் ஒரு கவுண்டர் செக் வைக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அம்மாவோட விசுவாசிகள், தலைவரோட விசுவாசிகள் யாரும் எனக்குன்னு ஒரு விசுவாசி, எனக்குன்னு ஒரு குன்று வேணும், எனக்குன்னு ஒரு மலை வேணும்னு ஆண்டியா போய் பயணியில் இப்போ முருகப்பெருமான் என்ன மாதிரி இப்போ இது மாதிரி இறங்க ஆரம்பிச்சிட்டார் யார், எடப்பாடி. இது எல்லாத்துக்கும் இருக்கு. அதாவது sengottaiyan மேலே பாசிட்டிவும் சொல்கிறேன், நான் நெகட்டிவும் சொல்கிறேன். யார் கட்சிக்காரங்க போனாலும் உடனே ஒரு ஃபோன் எடுத்து அந்த அதிகாரிகிட்ட பேசுவார். யார்?
sengottaiyan.
ஆமாம், அதெல்லாம் தயங்க மாட்டார். எந்த கட்சிக்காரன் உடனே அதுக்கு ரெமிடி, அது வேலை நடக்குதோ நடக்கலையோ அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். ஃபோன் எடுத்து பேசிடுவார். நடந்தால் உன் பாக்கியம், நடக்கலாம் உன் லேகியன்ட்டு போயிட்டே இருப்பார் sengottaiyan. அதனால் கட்சிக்கு அதெல்லாம் பெருசாக இந்த கட்சியில் இவங்கெல்லாம் கொள்ளடிச்ச மாதிரி அவர் பெரிய லெவலில் கொள்ளடிக்கல, அதை ஒத்துக்கணும். யார்?
sengottaiyan.
ஆமாம், இந்த பீரியடில் தான் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது தான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் வாங்கியிருக்காரு. பழைய கடன் 20 கோடி இவங்க தான் அடித்தாங்க. யார்?
அவர் பெருசாக லஞ்சம்லாம் வாங்கி நாங்கள் பார்த்ததில்லை.
ம் ம்.
20 கோடி அடிச்சுதாங்கன்னா எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி தான் அடித்தாங்க.
ஓகே.
அவருக்கு இருந்த கடத்தையே அடைச்சாங்க. அதனால தான் இவ்வளோ 4.5 ஆண்டு காலமாக 5 கிட்டத்தட்ட அதில் ஒரு ஆட்சியில் ஒரு 4.5 ஆண்டு காலம், இது ஒரு 4.5 9 வருஷமாக மௌனமாக இருந்தாருன்னா அந்த நன்றி விசுவாசத்தை அவர் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தார். இது நடுப்புற நான் வந்து சின்னம்மா கூட வந்துட்டு, நான் டிடி சார் விட்டு 1000 விளக்கு வேட்பாளர் வந்து சின்னம்மா கூட வந்துட்டு சின்னம்மா முன்னெடுத்துட்டு போகும்போது எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். டேய், நான் சின்னம்மா கிட்ட லைன் கொடு, பேசிட்டு சொல்லு, அவங்க எந்த லைனில் இருக்காங்க தெரியாது. என்ன நான் சொல்லுங்கண்ணா.